இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை நாலுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியது. இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தரப்பில் விராட் கோலி, முகமது சமி, கே எல் ராகுல், இஷான் கிஷன் உள்ளிட்டோர் காயம் மற்றும் சொந்த காரணங்களுக்காக விலகியுள்ளனர். அதேபோல ஜடேஜா காயம் காரணமாக ஒரு போட்டியிலிருந்து விலகினார். இது மட்டுமில்லாமல் இந்திய அணியின் விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் நீண்ட நாட்களாக ஓய்வில் இருக்கிறார். இதன் காரணமாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தரப்பில் ரஜத் பட்டிதார், ஆகாஷ்தீப், சர்ப்ராஸ் கான், துருவ் ஜுரால் மற்றும் தேவ்தத் படிக்கல் உள்ளிட்ட ஐந்து இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ரஞ்சி டிராபி தொடரில் புஜாரா சதங்களாக விளாசிய பொழுதும் இந்திய அணி நிர்வாகம் இளம் வீரர்களை தேர்வு செய்து அணிக்குள் கொண்டு வந்தது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப துருவ் ஜுரால் தனி ஆளாக நின்று ரஞ்சி டெஸ்ட் போட்டியை வெற்றி கொடுத்திருக்கிறார். அதேபோல தேவ்தத் படிக்கல் அறிமுக டெஸ்ட் போட்டியிலேயே அரை சதம் விளாசி அசத்தியுள்ளார். இதனால் தொடரை வென்ற பின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் தான். நிச்சயம் இப்படி ஒரு வீரர்களை தேர்வு செய்து அவருக்கு பாராட்டுகள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் துருவ் ஜுரால் மற்றும் தேவ்தத் படிக்கல் இருவருக்கும் வாய்ப்பு கிடைக்க தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் தான் காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. பதினைந்து முதல் தர போட்டிகளில் மட்டுமே ஆடிய துருவ் ஜுரால் எப்படி சர்வதேச கிரிக்கெட்டில் சாதிப்பார் என்று பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா இருவருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதுகுறித்து பிசிசிஐ நிர்வாகம் தரப்பில் பேசுகையில் துருவ் ஜுரால் மீது அஜித் அகார்கருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. இந்திய அணி நிர்வாகத்திற்கு போதிய அனுபவம் இல்லாத வீரரை எப்படி இந்திய அணிக்குள் கொண்டு வர முடியும், முக்கியமாக தொடரில் களமிறங்குவது சரியா என்று சந்தேகம் கொண்டனர். ஆனால் அஜித் அகார்கர் அவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்திருக்கிறார். ரஞ்சி டிராபி தொடரில் புஜாரா சிறப்பாக ஆடி வந்தார். இதனால் புஜாராவுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஆலோசனைகள் நடந்தன. ஏனென்றால் இந்திய அணி பேட்டிங் லைனில் அனுபவ வீரர்கள் இல்லாத நிலை உருவாகியது. ஆனாலும் தேவ்தத் படிக்கலை அணிக்குள் கொண்டு வந்தனர். ஏனென்றால் இந்த ரஞ்சி சீசனில் படிக்கல் எளிதாக நூற்றி ஐம்பது ரன்களை விளாசி வந்தார். அதேபோல் அனுபவம் இல்லாத இங்கிலாந்து ஸ்பின்னர்களை நல்ல உயரம் கொண்ட படிக்கல் அட்டாக் செய்ய முடியும் என்று கணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.